ஓகே தம்பி, உங்கள் பேர் Babu.
என் பேர் Babu.
100 கிலோ இருந்தவங்க இப்போ எத்தனை கிலோ ஆயிருக்கீங்க?
50 கிலோ.
50 கிலோ ஆயிருக்கீங்க. உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொன்னாங்க?
எனக்கு கணையம் ப்ராப்ளம்னு சொன்னாங்க.
ஓகே, கணைய ப்ராப்ளத்தினால இப்போ உங்களுக்கு என்ன சாப்பிட முடியுது இல்லையா?
ஆமாம், சாப்பிட முடியல.
வேறு
வெயிட்லெஸ் ரொம்ப ஆகுது.
வெயிட் லாஸ் ஆகுது. இப்போ உடம்புல உங்களுக்கு என்ன ஃபீலிங் இருக்குது?
இப்போ எனக்கு ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக லாக் ஆகிற மாதிரி இருக்குது.
லாக், வலி இருக்குது, பிடிச்சி வலிக்கு, எல்லாம் வலிக்குது, எல்லாம் வலிக்குது.
வலி இருக்குது. ஆமாம், இந்த எலும்பெல்லாம் உள்ள வலிக்கு.
இது வந்து இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், டேப்லெட் எடுத்தாலும் எனக்கு நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது.
டேப்லெட் ஏதாவது எடுத்திருக்கீங்களா? தூக்கம் வர மாதிரி வலி இருந்துகிட்டே இருக்கா?
வலி இருந்துகிட்டே இருக்குது. படுக்க விட மாட்டேங்குது.
ஓகே, வலிக்க விட மாட்டோம். உங்கள் குலதெய்வம் எது?
அம்மனை கும்பிடுவாங்க.
அம்மன். இப்போ இங்கே அம்மனெல்லாம் விட்டுட்டு இயேசுக்கிட்ட வர்றதுக்கு ரெடியா?
நான் விருப்பப்படுறேன்.
ஆமாம். இப்போ அதாவது சிலுவையில் நீங்கள் இயேசுவோட வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசுவை முழுசாக நம்பி விசுவாசித்து வந்தவங்களுக்கு தான் விடுதலை கிடச்சிருக்கு. ஆமாம். ஓகே, அதனால் இப்போ இது வந்து நம்ம கேமரா 2 நீங்கள் மாற்றிக்கோங்க, வேணா எதுன்னு பார்த்துட்டு மாற்றிக்கோங்க, 3 போட்டுக்கோங்க. ஓகே. ஆமாம். இப்போது அதாவது இயேசுவை முழுசாக நம்பி வந்தவங்களுக்கு ஃபுல் விடுதலை நம்புறீங்க.
நான் ஒரு முழுசாக நம்புகிறேன்.
அப்போ நீங்கள் உங்கள் அம்மன்லாம் விடுறதுக்கு ரெடி, வீட்டில் சிலைகளெல்லாம் தூக்கி போடுறதுக்கு ரெடியாக, எல்லா ஜாதகம் ஜோசியம் எல்லாத்தையும் தூக்கி போடணும்.
ஆமாம், ரெடி தான்.
அது அவ்வளோ நான்சென்ஸு, எதுவுமே உண்மை கிடையாது. ஓகே. ஆமாம், இயேசு ஒருத்தர் தான் சத்தியம், அவரை மட்டும் தான் நம்பணும். நேரம் இதெல்லாம் காலம் அதெல்லாம் கிடையாது. இயேசுக்கிட்ட அவ்வளோதான்.
இயேசுவின் நாமத்தை நம்புகிறேன்.
That's it. That's very very important. Amen. மறுபடியும் அவர் ரிப்பீட் பண்ணுறாரு, இயேசுவின் நாமத்தை நம்புகிறேன். ஓகே, இப்போது வலி இங்கெல்லாம் இருக்குது. ஓகே, ஆமாம், இங்கே இருக்குது, எல்லா பக்கமும் இருக்குது.
ஆமாம், சைட்லேருந்து பேக் போன் வரைக்கும் பேக் போன்
ஓகே, ஏசப்பா குணப்படுத்துவார் நம்புறீங்க தானே?
நம்புகிறேன்.
ஓகே, சொல்லுங்கள். இயேசுவே, நான் பாவி, என் பாவங்களுக்காக வருத்தப்படுறேன்.
இயேசுவே, நான் பாவி, என் பாவங்களுக்காக வருத்தப்படுறேன்.
இயேசுவே, என் பாவங்களை மன்னிங்க.
இயேசுவே, என் பாவங்களை மன்னிங்க.
இயேசுவே, இன்னையிலிருந்து நீங்கள் தான் என்னுடைய ரட்சகர், எனக்கு தேவன்.
இயேசுவே, இன்னையிலேருந்து நீங்கள் தான் என்னோடய ரட்சகர், எனக்கு தேவன்.
இனி அம்மன் எதுவும் எனக்கு தேவன் இல்லை.
எனக்கு அம்மன் இனிமேல் எதுவுமே தேவன் இல்லை.
இனி வேற எந்த குலதெய்வமும் எனக்கு தெய்வம் இல்லை.
இனி எந்த குலதெய்வமும் எனக்கு தெய்வம் கிடையாது.
எல்லா குலதெய்வங்களும் இயேசுவின் நாமத்தில்
எல்லா குலதெய்வங்களும் எல்லா இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு, என் குடும்ப எல்லையை விட்டு வெளியே போ.
என்னை விட்டு, என் குடும்ப எல்லையை விட்டு வெளியே போ. இனிமே எனக்கும் உங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
இனிமே எனக்கும் உங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
இயேசுவின் நாமத்தில் குலதெய்வங்களுக்கும் எனக்கும் உள்ள என் குடும்பத்துக்கும் உள்ள ஆத்தும இணைப்பை துண்டிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் குலதெய்வங்களுக்கும் எனக்கும் உள்ள என் குடும்பத்துக்குள்ள ஆத்ம இணைத்து துண்டிக்கிறேன்.
இயேசுவே, என்னையும் என் குடும்பத்தையும் என் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும்
இயேசுவே, என்னையும் என் குடும்பத்தையும் என் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் உமக்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
உமக்கிட்ட ஒப்படைக்கிறேன். நான் உமக்கு மட்டும்தான் சொந்தம், என் குடும்பம் உமக்கு மட்டும்தான் சொந்தம்.
நான் உனக்கு உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். என் குடும்பம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
இயேசுவே, என் கணையத்தில் இருக்கிற பிரச்சனையை,
இயேசுவே, என் கணையத்தில் இருக்கிற பிரச்சனையை,
எனக்கு இந்த இடத்துல எல்லாம் வயிற்றில் முழுக்க வலி கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆவிய பிரச்சனையை
எனக்கு வயிறு ஃபுல்லாக வலி கொடுத்துக்கிற ஆவியை பிரச்சனை.
எனக்கு 100 கிலோலேருந்து 50 கிலோ ஆக்கின வெயிட் லாஸ் ஆவிய வியாதியை
100 கிலோலேருந்து 50 கிலோ வெயிட் லாஸ் ஆக்கின ஆவியை
இயேசுவே குணப்படுத்துங்க.
இயேசுவே குணப்படுத்துங்க.
இயேசுவே உங்களை நான் நம்புகிறேன்.
இயேசுவே உங்களை நான் நம்புகிறேன்.
இயேசுவே நீங்கள் என்னை மன்னிச்சது போல் நான் என் எதிரிகளை எல்லாம்
இயேசுவே நீங்கள் என்னை மன்னிச்சது போல் நான் என் எதிரிகள் எல்லாம் மனசார மன்னிக்கிறேன், அவங்கள ஆசீர்வதிக்கிறேன்.
மனசார மன்னிக்கிறேன், அவங்கள ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவே ஒரு முறை கூட நான் அறிக்கையிடுறேன், நான் பாவி.
இயேசுவே ஒரு முறை கூட நான் அறிக்கையிடுறேன், நான் பாவி.
இயேசுவே நான் பாவி, என் பாவங்களுக்காக நான் வருத்தப்படுறேன்.
இயேசுவே நான் பாவி. என் பாவங்களுக்காக நான் வருத்தப்படுறேன்.
இயேசுவே என் பாவங்களை மன்னிங்க.
இயேசுவே என் பாவங்களை மன்னிங்க.
இயேசுவே உங்களுக்கு தான் என் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது.
இயேசுவே உங்களுக்கு தான் என் பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது.
நீங்கள் தான் 2000 வருஷத்துக்கு முன்னால் என் பாவத்துக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தீங்க, விலை கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் தான் 2000 வருஷத்துக்கு முன்னால் என் பாவத்துக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தீங்க, விலை கொடுத்துருக்கீங்க.
இந்த பாவத்துக்கு இந்த வியாதிக்கு காரணமான பிசாசுக்கிட்ட நீங்கள் உயிரே விலையாக கொடுத்துருக்கீங்க.
இந்த பாவத்துக்கு இந்த வியாதிக்கு காரணமான பிசாசுக்கிட்ட நீங்கள் உயிரே விலையாக கொடுத்துருக்கீங்க.
மூணாவது நாள் உயிரோடு எழுந்துட்டீங்க.
மூணாவது நாள் உயிரோடு எழுந்துட்டீங்க.
நீங்கள் மட்டும்தான் என்னை குணப்படுத்த முடியும்.
நீங்கள் மட்டும்தான் என்னை குணப்படுத்த முடியும்.
இயேசுவே என்னை குணப்படுத்துங்க.
இயேசுவே என்னை குணப்படுத்துறேங்க.
நான் உங்களுக்கு நன்றியோடு இருப்பேன்.
நான் உங்களுக்கு நன்றியோடு இருப்பேன்.
தற்கொலை பண்ணுவேன்லாம் சொல்லலையா?
சொல்லுங்க.
சொல்லியிருக்கீங்களா? இயேசுவே நான் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்கு
இயேசுவே நான் தற்கொலை பண்ண முயற்சி பண்ணதுக்கு என்னை மன்னியுங்க.
என்னை மன்னிங்க. இயேசுவின் நாமத்தில் தற்கொலை ஆவி என்னை விட்டு வெளியே போ.
இயேசுவின் நாமத்தில் தற்கொலை ஆவி என்னை விட்டு வெளியே போ.
ஏசப்பா இனி நான் தற்கொலை பண்ண மாட்டேன்.
ஏசப்பா இனி நான் நினைக்க மாட்டேன்.
நான் தற்கொலை பண்ணுவேன், நான் தற்கொலை பண்ணுவேன்னு நினைக்க மாட்டேன், பேச மாட்டேன். சொல்லுங்கள், இனி நான் தற்கொலை பண்ணுவேன்
தற்கொலை பண்ணணும்னு நினைக்க மாட்டேன், பேச மாட்டேன்.
பேச மாட்டேன். இயேசுவே இதுவரைக்கும் பேசினதை நினச்சதை உங்கள் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் கேன்சல் பண்ணுறேன்.
இயேசுவே இது வரைக்கும் பேசுனதை நினச்சதை உங்கள் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் கேன்சல் பண்ணுறேன்.
தற்கொலை ஆவிக்கும் எனக்கும் உள்ள ஆத்தும இணைப்பை இயேசுவின் நாமத்தில் துண்டிக்கிறேன்.
தற்கொலை ஆவிக்கும் எனக்கும் உள்ள ஆத்தும இணைப்பை இயேசுவின் நாமத்தில் துண்டிக்கிறேன்.
இயேசுவே என் ஆவி ஆத்மா சரீரத்தை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
இயேசுவே என் ஆவி ஆத்மா சரீரத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
இனி நீங்கள் தான் என் தெய்வம், உங்களுக்கு மட்டும்தான் என் மேலே அதிகாரம்.
இனி நீங்கள் தான் என் தெய்வம், உங்களுக்கு மட்டும்தான் என் மேலே அதிகாரம்.
இயேசுவே என்னை குணப்படுத்துங்க.
இயேசுவே என்னை குணப்படுத்துங்க.
ஓகே, கேமரா நம்பர் 2 போட்டுக்கோங்க. கஷ்டப்படுறேன்.
இல்ல இல்ல, ஃபோக்கஸ் வருதான்னு வச்சு.
இல்லை நீங்கள் இப்படி வைக்கக்கூடாது, அங்கே தள்ளி வைக்கணும். ஓகே, 2 போட்டுக்கோங்க. 2 தான் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் கட்டில் போடுறோம். ஓகே, இந்த வலியெல்லாம் போகும். அதுக்கப்புறம் இயேசுவை பிடிச்சிக்கோங்க. என்ன யார் மேலேயும் கசப்பு இல்லைல்ல?
யார் மேலேயும் கசப்பு என் கூட தான் இருக்காங்க.
உங்கள் மனைவி உங்கள் கூட தானே இருக்காங்க? மனைவி மேலாம் கசப்பு இல்லையே?
இல்லை,
சரி, ஓகே, கை வைங்க. ஆ அல்ல, மனைவி மேலே கோபம் இல்லைன்ட்டார், கோபம் இல்லைன்ட்டார்.
மனைவியை மன்னிக்கணும். கோபம் இல்லை.
ஓகே, அன்பு தான் ஜாஸ்தி.
அன்பு தான் ஜாஸ்தி இருக்கு.
Very good.
ரெண்டு பொண்ணு பிள்ளைங்க.
தற்கொலையை பற்றி ஓகே, கட்டில் போடும், உள்ள போதும், உள்ள போதும். ஏசப்பா குணப்படுத்துறதுக்கு ரெடி. ஓகே, இல்லை அந்த பக்கம் நீங்கள் கை எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் நான் கை வைக்கிறேன், அந்த பக்கம் கை வைக்கிறேன், எல்லாரும் கட்டளை போடுவோம். இவர் கணையத்தை இப்போ புதுப்பிக்கிறோம். இங்கே இருக்கிற வலி போகணும். இவர் கணையத்தை நார்மல் பண்ணுவோம் இயேசுவின் நாமத்தில். இயேசுவின் நாமத்தில் இந்த சகோதரர் பாபுவை தாக்கிக்கிட்டு இருக்கிற கணையத்தை தாக்கிக்கிட்டு இருக்கிற சர்ப்பத்தை வயிற்றில் பிடிச்சி வலி கொடுத்து 100லேருந்து 50 கிலோ வாக்கி விட்ட ஆவியை இயேசுவின் நாமத்தில் சுட்டரித்து வெளியே போயிட்டு கட்டளை அடிக்கிறோம். இவர் கணையத்தை பிடிச்சிருக்கிற வலு சர்ப்பத்தை இயேசுவின் நாமத்தில் துண்டு துண்டா வெட்டி பாதாளத்துக்கு போன் கட்டளை அடிக்கிறோம். இவர் கணையத்தை பிடிச்சிருக்கிற வலு சர்ப்பத்தை இயேசுவின் நாமத்தில் சுட்டரித்து அப்புறப்படுத்துகிறோம். ஏதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கும் சத்துருவுடைய சகல வல்லமை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுங்கிற வசனத்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமானிக்கு இவரை தாக்கிட்டு இருக்கிற கணையத்தை தாக்கிட்டு இருக்கிற வலு சர்ப்பத்தை இயேசுவின் நாமத்துல மிதித்து அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் ரத்தத்தை இவர் கணையத்துக்குள்ள அனுப்புகிறோம். இயேசுவின் ரத்தத்தை இவருக்குள்ள அனுப்புகிறோம். இயேசுவின் நாமத்துல இவருடைய எல்லா கணையம் முதற்கொண்டு எல்லா அவயங்களையும் புதுப்பிக்கிறோம். வெயிட் லாஸ் ஆவி இயேசுவின் நாமத்துல இவரை விட்டு வெளியே போகும். உடம்புல இந்த இடத்துல வலி கொடுக்கிற ஆவி இயேசுவின் நாமத்துல வெளியே போகும் கட்டளை அடிக்கிறோம். கபலபா ரிக்கபா குரபலபா ஊரபலபா ரிக்கபா. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை பயன்படுத்தி இயேசுவின் நாமத்துல இவருக்கு விரோதமா இருக்கிற பாவ கட்டுகள், சாப கட்டுகள், மாந்திரிக கட்டுகள், விக்கிரக கட்டுகள், குலதெய்வ கட்டுகள், பரம்பரை சாப கட்டுகளை இயேசுவின் நாமத்துல முறிக்கிறோம். எல்லா மாந்திரிகங்களை இயேசுவின் நாமத்துல சுட்டரித்து அப்புறப்படுத்துகிறோம். எல்லா குலதெய்வ கட்டுகளை இயேசுவின் நாமத்துல உடைக்கிறோம். இயேசுவின் நாமத்துல எங்கள் சகோதரர் விடுவிக்கிறோம். யோவான் 20:23 நாங்கள் சபையாக உபயோகிக்கிறோம். நீங்கள் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இந்த வசனத்தை பயன்படுத்தி இயேசுவின் நாமத்துல இந்த சகோதரர் பாபுவுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல இவரை நாங்கள் விடுதலை பண்றோம். இனி இவருக்கு கணையத்துல வலி கிடையாது, வியாதி கிடையாது. இயேசுவின் நாமத்துல இவர் வயிற்றை சுட்டி இடுப்பை சுத்தி இருக்கிற வலி இனிமே கிடையாது. இனிமே தூக்கமின்மைங்கிற வியாதி இவருக்கு கிடையாது. இயேசுவின் நாமத்துல இவர் நாங்கள் விடுதலை பண்ணி பரலோகத்துக்கு முத்திரை போடுறோம். ஜீவன், பரிபூர்ண ஜீவனை இயேசுவின் நாமத்தில் இவருக்கு கட்டளை அடிக்கிறோம். இயேசுவின் ரத்தத்தை இவர் மேலே இவர் குடும்பத்தின் மேலேயும் பூசுகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இயேசுவுக்கு நன்றி 3 தடவை சொல்லுங்க பிரதர்.
ஏசப்பாக்கு நன்றி, ஏசப்பாக்கு நன்றி, ஏசப்பாக்கு நன்றி.
ஆமென். குட் பாபு பிரதர், உங்களை இயேசப்பா முழுசா குணப்படுத்திட்டார். இப்போ அதுக்கு மொதல் அடையாளம் ஒரு வலி கிடையாது. நீங்க அமுக்கி பார்த்தாலும் வலி கிடையாது, வலி இல்லை. நீங்கள் ரொம்ப ஏற்கனவே மெலிஞ்சிருக்கீங்க, இருந்தாலும் ஆம்பளை, அதனால் ஒன்றும் கவலை இல்லை. இப்போ பாருங்க, நான் பண்ணுறேன். ஏற்கனவே எலும்பாக இருக்கீங்க, சரி பரவாயில்ல. அது
ஃபர்ஸ்ட் எலும்பே தெரியாம இருந்தது, இப்போ எல்லாம் எலும்பா இருக்கு.
அவ்வளோ குண்டா இருப்பான். ஆமா, அவ்வளோ குண்டா இருப்பான்.
இப்போ வந்து முதல்ல 100 கிலோன்னா எலும்பே தெரியாமல் இருந்தது.
நல்லா குண்டா இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து ஆள் ஆளுக்கு 1 கிலோ குறைக்கிறதுக்கு எத்தனாயிரம் ரூபா கணக்கு போட்டு, ஆமாம் போட்டு வச்சுருக்காங்க, போர்டெல்லாம் போட்டு 1 கிலோக்கு இவ்வளோ ரூபான்னு.
அவன் எலும்பெல்லாம் பார்க்கணுன்னாவே கஷ்டம், அவ்வளோ குண்டா இருப்பான்.
உங்களுக்கு 50 கிலோ குறைஞ்சி இலவசமாக ஏசப்பா குறைச்சி கொடுத்துருக்காரு.
50 கிலோ
ஒரு 10 கிலோ கெயின் ஆகிக்கலாம், அது ஏசப்பா கொடுக்குறாரு. ஓகே, வலி
இல்லை.
ஓகே, நம்ம டெஸ்ட் பண்ணலாமா? பெர்மிஷன் உண்டா டெஸ்டிங்க்கு? ஓகே, இவர் ஆம்பளை பையன், அதனால் நான் தைரியமாக டெஸ்ட் பண்ணலாம்.
பண்ணு பண்ணுங்க அதெல்லாம்.
ஆமாம், ஓகே. இப்போ இங்கெல்லாம் வலிச்சதுன்னு இருந்தீங்களே, இப்போ எப்படி இருக்குது?
இப்போ ஃப்ரீயாக இருக்குது.
ஃப்ரீயாக இருக்குது, ஒரு வலியும் இல்லை.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமாம், இயேசுவுக்கு நன்றி. ஆமென், அல்லேலூயா. குட், அவ்வளோதான், விடுதலை பண்ணிட்டாரு. இந்த வாரம் ஞானஸ்தானம் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். Okay, good. 1ஆம் நம்பர் போட்டுக்கோ, 1ஆம் நம்பர்.
அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பொண்ணு பசங்க.
அது பொண்ணு பசங்க இனிமேல் எல்லாரும் இயேசுக்குள்ள, அவ்வளோதான். ஆமாம், இது லைவில் இருக்குது, வீடியோவும் இருக்குது, அவங்க பார்த்துக்கலாம், அவருக்கு எப்படி குணமாச்சுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு அவங்களோட இஷ்டம். இங்கே வந்து இந்த தம்பி, அதாவது இவ்வளோ பண்ணினாலும் இயேசுவை ஏற்றுக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது உங்களோட சாய்ஸ்.
ஏற்றுக்கிறதுனால தான் இங்கே வந்தேன்.
ஃபோர்ஸ் பண்ண மாட்டோம். ஆமாம், விடுதலை கொடுத்தாச்சு, இதுக்கு பிறகு உங்களோட இது, உங்களோட சாய்ஸ் என்ன. ஓகே, குட், உட்காருங்க. இப்போ இல்லை.